சுமாஜியான ஒரு எஸ்எஸ்ஐ இருக்கான் கோர்ட் பார்த்துட்டு அந்த சஸ்பெண்ட் பண்ணனும் உடனே ரேப் கேஸ் கம்ப்ளைண்டோட ஒரு லேடி ஒரு பெண் காவல் நிலையத்துக்கு வந்திருக்காங்க அந்த எஸ் எஸ்ஐ உடைய பாஷைய கேளுங்க போடுறேன் வாங்கிக்கலேன் சரின்னு ஹலோ சார் வணக்கம் சார் நீ என்னோடய ராதிச்சரி ஆஹ் இன்னைக்கு அரசுல என்னை வர முடியலைன்னு வர முடியலன்னு சொன்னாலும் இன்னைக்கு வரலாங்களா உங்களை தார் நீ வந்தாலும் வராது ஆகும் வை பக்கம் சரியா அஹ் கடுஜியா திலியா கடுஜியா ஒரு ஒரு அஜாக்கிரதா பேசுறாங்க ஏன் பப்ளிகிட்ட வர நல்லவர்ல பேசுறீங்க அண்ணன் வேல்ல பேசுறாங்க எவனோங்க அஜாக்கிரதையா பேசல அயோக்கிய பேசுறாங்க எழுடபிள் இன்ஸ்பெக்டர் இந்த நம்ம பாஷையில தான் பேசுறீங்களா பொம்பளைங்க எல்லாம் நீங்க அதுக்கு தான் எழுடபிள் பிஎஸ் சார் அப்படி எதுவும் பேசுறது இல்லைங்க சார் இது எதாவது தெரியாம பேசிப்பாங்க சார் சாரி வெக்கம் அல்ல உங்களுக்குலாம் இன்ஸ்பெக்டர்னு சொல்லிக்கிறதுக்கு தெரியாம பேசியிருப்பாங்கங்குறீங்க நீங்க தான் முதல் குற்றவாளி ஆமா பேசுறது தப்புன்னு உங்களால சொல்ல முடியல என்ன நீங்க மைக்ல பதில் சொல்றீங்களா நேரில் வந்து நிற்க ஓகேவா எடுபீ பேஸ் இன்ஸ்பெக்டர் சார் ரிசீப் பண்ணிட்டேங்க சார் பேஷண்ட் அப்படிதாங்க சார் நான் வான் பண்ணிடுறேங்க சார் குட் ஈவினிங் சார் அந்த காவல் நிலையத்தோட லட்சணம் தெரியுது வர ஒரு நாள் இன்ஸ்பெக்ஷன் அப்ப இருக்கு உங்களுக்கு எஸ்பி ஆபீஸ் உடனே அந்த அம்மா ரேஞ்ச் வியர் அனுப்புங்க ரேஞ்ச் ஆபீஸ்ல வந்து நிக்கட்டும் இங்க பெட்டிஷனர் எல்லாம் ஹேண்டில் பண்ண வைக்கிறேன் அதுக்கப்புறம் வேற ஏதாவது தொலைவு மாவட்டம் ராமநாதபுரம் கன்னியாகுமரி தருமபுரிக்கு போவாங்க அந்த அம்மா உடனே அந்த அம்மாவை என்ன டியூட்டில இருந்தாலும் துரத்தி விடுங்க ரேஞ்ச் ஆபீஸ் கொண்டு வாங்க ஆர்டர் வரும்

மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை